நியூ இயர்க்கு ஒரு பயங்கரமான மீன் குழம்பு. அந்த மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? எல்லாருமே செய்கிற மாதிரி தான் மீன் குழம்பு நாங்களும் செஞ்சோம். இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. காலையிலே தம்பிங்களை வம்பிழுத்துட்டு அப்படியே நம்மளோட காலையை நம்ம கூட நல்லா பேசிட்டு, காலைல எந்திரிச்சோடனே கிராமத்தில் பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கோழியோட சவுண்டாக இருக்கட்டும், ஆட்டோட சவுண்டாக இருக்கட்டும், மாட்டோட சவுண்டாக இருக்கட்டும், அப்படியே நம்ம காளையனையும் பார்த்துட்டு நம்ம காளையனையும் வம்பிழுத்துட்டு வழக்கம் போல் சட்டியை வச்சு சட்டியில் எண்ணெயை ஊற்றி இதுக்கான சில பல பொருட்கள் எடுத்து வச்சுருப்போம்ல, அதாவது மீன் குழம்புக்கான வெந்தயம், சீரகம், சோம்பு, இது எல்லாத்தையும் உள்ளரிக்க போட்டு ஒரு 4 கிண்டு கிண்டு நல்லா நல்லா கிண்டிட்டு, அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்மளும் ஒரு பாட்டை ஒன்று பாடிட்டு, ஏன்னா ஹாப்பி நியூ இயரில் அப்படின்னு ஒரு பாட்டை ஒன்று போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டோம். வதக்கிட்டே இருக்கும்போது அங்கிட்டு பார்த்தோன்னா எக்கச்சக்கமான ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. ஏன்னா புது வருஷம், இப்போ வந்து நம்ம லைஃப் எதுவும் மாறுமா இல்லை அப்படியே நாசமாக போகுமா அப்படின்னு ஒன்று தோணிகிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா சொல்லிச்சு, அதெல்லாம் இல்லை, எல்லா நாளும் ஒரே நாள் தான், நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் எல்லாமே, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி நம்ம கொடுத்து வச்சது இந்த மீன் குழம்புன்ட்டு மீன் குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கு உள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே கிண்டும் போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த வெங்காயத்தோடு கலக்கும்போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க. ஆஹா, அது ஸ்மெல்னு சொல்லக்கூடாது, அது ஒரு நறுமணம், அது ஒரு எங்கேயும் கிடைக்காத ஒரு இயற்கை நறுமணமே அது சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதோட ஸ்மெல்லு மட்டும். நானே என்னோடய ஒத்த கையை வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து கை உடஞ்சி போச்சு. கை உடஞ்சி போய் இதோட ஒரு 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நான்வெஜ்ஜே சாப்பிடல. இப்போ தான் மொதல் நான்வெஜ். அதனால நானே ஒரு வாட்டி கிண்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் அம்மா கேட்டாங்க, ஒத்த கையை வச்சு நீ கிண்ட வேணாம் என் குட்றான்ட்டு. அப்புறம் அம்மா கூட சேர்ந்து நானும் அதை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா தக்காளியெல்லாம் போட்டு மறுபடியும் கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சைடு பார்த்தோம்னா அம்மா புளி தண்ணி கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. புளி தண்ணி கரைச்சி விட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டோம். கிண்டிகிட்டே இருக்கும்போது மீனுக்கான மசாலா வாங்கியிருப்போம்ல, மீன் மசாலா, அந்த மசாலாவும் நாங்கள் அப்படியே லைட்டாக சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். மசாலாவை சேர்த்து கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருந்தோம். மெயின் டிஷ்ஷை விட்டு பாருங்கள், உப்பு போடலாட்டி நல்லா இருக்குமா? உப்பையும் நல்லா முதல்ல சேர்த்துக்கணும். அதனால் உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளே ஈஸியாக சமைக்கலாம். ஆனால் நம்ம தான் மீன் குழம்பு பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நானே ஒரு 2-3 டைம் வச்சுருக்கேன், கன்றாவியாக இருந்துச்சு. இருந்தாலும் எங்கள் அம்மா சமைக்கும்போது இப்போ தான் நான் நல்லா பார்க்குறேன். பரவாயில்ல, எப்போவுமே அம்மா கைப்பக்குவம் அம்மா கைப்பக்குவம் தான். இங்கே பாருங்கள், அந்த மசாலாவை போட்டு இந்த வெங்காயம் தக்காளி கிண்டும் போது அது ஏதோ ஒரு தொக்கு மாதிரி தான் இருக்குது. இருந்தும் அது அவ்வளோ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நறுமணம், ஒரு புத்துணர்ச்சி. காலையில் மூஞ்சி கழுவாமல் இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது என்ன காரணம்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் அதை நீங்கள் சொல்லுங்கள். பல்லு விளக்காமல் சாப்பிட்றோமா அப்படின்னு கூட தோணுச்சு. பல்லு விளக்காமல் சாப்பிட முடியாது. அதனால் அம்மா கிண்டுறதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா புளி தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. புளி தண்ணி ஊற்றி அதை ஒரு 2 கிளறு கிளறி அம்மா அதை கிளறிக்கிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா திருட்டு மாங்காய் ஒன்று ஆட்டையை போட்டு வந்திருந்தேன். தோட்டக்காரர் அப்போ தான் அங்கிட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு வேளை கிளம்ப பார்த்துருப்பானோ அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் வேறு. எல்லாத்தையும் கவனிக்காமல் நான் பாட்டுக்காக போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். இது மட்டும் இல்லாமல் இது வந்து சளி அப்படின்னு சளி வேறு பிடிச்சிருந்துச்சி. அம்மா சொன்னாங்க, மீன் குழம்புல வந்து நான் குழம்பு அப்புறம் எடுத்து தரேன், அதை குடி, சளி வந்து சரியாயிரும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, என்னமோ நீயும் சொல்கிற அப்படின்ட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் மிளகாத்தூளை போட்டு அம்மா கிண்ட ஆரம்பிச்சிருச்சு. மிளகாத்தூளை போட்டு 2 கலக்கு கலக்கி விட்டுறணும்.
ஐயோ ஐயோ அம்மா எப்பா எப்பா யாராக இருக்கும் அந்த டைம் ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. எல்லாருமே மறக்காமல் இந்த நண்டு சூப்பு, இந்த கோழி சூப்பு, இந்த மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு குடிச்சு பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். சட்டியை மூடி வச்சு அம்மா கொதிச்சதுக்கப்புறம் தான் மீனை போட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம வீட்டை சுற்றி லைட்டாக எடுத்து பார்த்தோம். நம்ம வீட்டை சுற்றி பார்த்தோன்னா வெறும் செடி கொடி, அப்புறம் பார்த்தோன்னா விவசாய நிலங்க. அவங்க பக்கத்தில் ஒரு ஊர்ணி ஒன்று இருக்கும். அந்த ஊர்ணியில் தான் அடிக்கடி மீன் பிடிச்சி சாப்பிட்றது. அந்த ஊர்ணி, அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் மீனை பார்த்தோம். நல்லா வாவல் மீன் நல்லா பெருசு பெருசாக போட்டிருந்தானுங்க துண்டெல்லாம். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்லடா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. ஏன்னா நாங்கள் தான் போய் காலைல வாங்கிட்டு வந்தோம். காலைல இந்த மீனை போட்டு நல்லா கிண்டி குழம்பு வச்சு திருப்தியாக.